ஹாய், வணக்கம். இன்னைக்கு வந்து நான் rajarajacholan kjyesudas பாடின தமிழ் சாங் ஜஸ்ட் ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கை தீண்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஒரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம், இங்கெங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசதியில் நான் வேகிறேன், ஒன்றாக மோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தே மழை என் நாவி நீயே தேவி, rajarajacholan நான், என்னை ஆளும் காதல் தேசம் நீதான், rajarajacholan நான், என்னை ஆளும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே. பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோஸ் my பார்க்கலாம். பாய்.